மீஞ்சூர் பேரூராட்சியில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மினி விளையாட்டு அரங்கம் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. பொன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம்எஸ்கே ரமேஷ்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டு அரங்கத்திற்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டின் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் பல்வேறு விளையாட்டு வசதிகளுடன் மினி விளையாட்டு அரங்கம் அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கில் தடகளம், கால்பந்து, கூடைப்பந்து, கையுந்து பந்து, கபடி மற்றும் அந்தந்த பகுதிகளில் உள்ள பிரபலமான விளையாட்டுகள் உட்பட குறைந்தபட்சம் 5 முக்கிய விளையாட்டுகளுக்கான வசதிகளுடன் விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட உள்ளது. விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய சார்பில் 2.5 கோடி ரூபாய், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் கீழ் 50 லட்சம் என 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மினி விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட உள்ளது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சி 15, 17 வார்டுக்குட்பட்ட பகுதியில் மினி விளையாட்டு அரங்கம் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் பொன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம்எஸ்கே ரமேஷ்ராஜ், மீஞ்சூர் பேரூராட்சி தலைவர் ருக்மணி மோகன்ராஜ், மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் காசு தமிழ் உதயன், மீஞ்சூர் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ப. அலெக்சாண்டர், மீஞ்சூர் பேரூராட்சி செயல் அலுவலர் மகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். மினி விளையாட்டு அரங்கம் கட்டுமான பணிகள் விரைவில் முடிவடைந்து வரும் நிதியாண்டில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடன் திமுக மாவட்ட அவைத்தலைவர் மு. பகலவன், மீஞ்சூர் முன்னாள் பேரூர் கழக செயலாளர் நா. மோகன்ராஜ், மீஞ்சூர் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பரிமளா அருண்குமார், மோனிகா ராஜேஷ், திமுக கட்சி நிர்வாகிகள் வல்லூர் பாத்து தமிழரசன், பொன்னேரி நகர இளைஞரணி அமைப்பாளர் மா. தீபன், இளங்கோ, கோபால், ஆந்திரா ரமேஷ், மீஞ்சூர் பேரூர் கழக ஆதி திராவிட நலக்குழு அமைப்பாளர் தமிழரசன், பிரபாகரன், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் Kattupalli Munusamy, AC Rajendran, S Anbarasu, Athipattu Sai Saravanan, Athipattu Purushothaman, Vallur Nandakumar, Ponneri Jaishankar, Neithavoyil Vinod, Minjur Udhayakumar, ஒப்பந்ததாரர்கள் சந்தானம், ஜோதீஸ்வரன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், திமுக கட்சி நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், வள்ளுவர் நகர் குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
மதி அந்த நவதானியம் எடுத்து அப்படியே மாவட்டம் அதெல்லாம் கொஞ்சம் கையில் கூட எடுத்து அப்படியே போட்டுருவாங்க. அது தட்டில் வச்சு.
எல்லாரும் எடுக்கிறாங்க.
தினேஷ் வா. மச்சாலும் போட்டோ எடுக்கணும், அவங்க எடுப்பாங்க திறமையா. மச்சா கூட.
நான் வந்தேன், நான் வந்தேன்.
தள்ளி இருக்கும்.
கை கழுவு தண்ணிப்பா அவங்களுக்கு. தண்ணி பாட்டில் எடு, தண்ணி பாட்டில் எடு, தண்ணி பாட்டில் எடு. ஓடியா ஓடியா, எடுத்து ஓடியா சுந்தர்.
ஆனால் அது போயிட்டாங்க.
இதோ, இதோ, இதோ. அப்படியே கழுவிக்கண்ணா, கழுவிக்கண்ணா. அண்ணா கழுவிடுங்கண்ணா. அண்ணா கை கழுவிடுங்கண்ணா. அவன் தான் கழுவணும். சஞ்சீவ்.